நம்ம வந்து கொத்தமல்லி சட்னி செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். பூண்டு, வெங்காயம் வெங்காயம் ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் ரொம்ப காஞ்சிடுச்சு, நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு எட்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வ ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வணங்கணும். நல்லா வணங்கிட்டு இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது வந்து நான் ஆல்ரெடி கழுவி வச்சுட்டேன். ஒரு கட்டு கொத்தமல்லி போட்டிருக்கிறேன். இது வணங்குச்சுன்னா கொஞ்சம் தான் வரும். இது நல்லா வணங்கட்டும். வணங்கிறதுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொத்தமல்லி வணங்கிடுச்சு. நம்ம போட்டும் போது ரொப்பாக இருந்தது, இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் போட்டுக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் தேங்காய் போதும்.
இந்த ஸ்டேஜில் ஒரு கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு கொட்டை புளி சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆற வச்சு மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிட்டோம். சில பேர் சட்னின்னுவாங்க, சில பேர் துவையலுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த சட்னியை வந்து தாளிச்சிட்டு திரும்பவும் நம்ம ஒரு டைமு வணக்க போகிறோம். அப்போ வந்து ஊறுகாய் மாதிரி நல்லா இருக்குங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம்.
அம்மா, இது களிக்கு சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
ஆமாப்பா, களிக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். களிக்கு வேணுமா?
ம்.
சரி, ஸ்கூல் போயிட்டு வாங்க, ஈவினிங் களி பண்ணி வைக்கிறேன்.
ம்.
இது பார்த்திங்கன்னா நல்லா வணங்கணும். நல்லா வணங்கிட்டு அப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம்.